ஒரு பிஎஃப்ஏல இருந்து நேற்று ஒரு டாக் பாய்சன் வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு அதை நம்ம எஃப்ஐஆர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம். பட் நேற்று ஈவினிங் எனக்கு எஃப்ஐஆர் கையில் வரும்போதே மணி ஏழு ஆயிடுச்சு. டாக்டரும் வந்து பண்ண முடியாதுன்ட்டாங்க. ஸோ இப்போ இது மார்னிங் வந்து இப்போ நாங்கள் அதை காளப்பட்டி அந்த டாக்டர் கிட்ட எடுத்துகிட்டு போகிறோம் போஸ்ட்மார்ட்டத்துக்கு. ஸோ அடுத்த அப்டேட் இதுதான். இதுக்கப்புறம் என்ன அப்டேட் இருக்குங்கிறத பார்க்குறோம். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா மக்களுக்கும் நன்றி. அண்ட் டிபார்ட்மெண்ட் ஆஃப் போலீஸ் அவங்களுக்கும் நன்றி. அண்ட் மீனா மேம், அருண் எல்லாருக்கும் நன்றி. Thanks.
வந்துட்டீங்களா? எந்த காஞ்சிபுரத்துல இருக்கீங்களா? மேம் ஒன்றும் சொல்லலைங்களா உங்களுக்கு?
இது இது
நான் தான் இங்க ஒரு சொல்லிட்டேன். ஆ மேம் கூப்பிட்டு சொல்லலைங்களா? அதான் அதான் நானே வந்துட்டேன். நீங்க கொஞ்சம் நேரத்துல வந்திருந்தீங்கன்னா நான் எடுத்து கொடுத்துருப்பேன். நான் முதல்ல ஸ்டேஷன்ல தான் இருக்கேன்.
எந்த ஏரியானா?
இப்போ நான் தம்பி எடுத்துட்டு கிளம்புறேன். அது போஸ்ட்மார்ட்டம் நான் போ அது காளப்பட்டி.
காளப்பட்டி நாலு ரோடு இருக்குல்லண்ணா, அங்கே போகணும். அந்த பின்னாடியே நான் இல்ல உடையாது, வெளியும் வராது.
அதான் இன்னைக்கு வர வேண்டாங்கன்னா நாளைக்கு சொல்லிட்டேன் நான் மேடம்கிட்ட. ஆமா, ஓகேண்ணா, நான் கிளம்பிட்டேன்.
இல்ல டைட்டா தான் இருக்கு ரெண்டு சைடு, உடையாது, ஓப்பனும் ஆகாது.
ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. ஆ.